வணக்கம் மகளே, நான் உங்கள் Kadaikutty Thambi. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 3 பர்னர் கேஸ் அடுப்பு பத்தி தான் பார்க்க போறோம். கண்ணாடி அடுப்பை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து காலையில நமக்கு சர்வீஸ் வந்திருக்கு. தீ ஏரியில நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பாருங்க, முன்னாடி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த அடுப்பு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் ஆச்சு. ஓகேங்களா? இது யார்கிட்ட வாங்கினான்னு பாத்தீங்கன்னா, நம்ம வடக்கு நண்பர்கள்ட்ட வாங்கியிருக்காங்க. வடக்கு நண்பர்கள்ட்ட வாங்கியிருக்காங்க. இது வந்து என்ன அடுப்புனா ஆட்டோமேட்டிக் அடுப்பு. நம்ம லைட் ஹீட்டர் எதுவுமே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கா வச்சாலும் நமக்கு தீ எரிக்கிற மாதிரி அடுப்பு வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம கம்பெனி அடுப்புல கடையில போய் வாங்கியிருப்பீங்க. கம்பெனி அடுப்பு கடையில போய் வாங்கியிருப்பீங்க. அது ஃபுல்லாமே பர்னர் ஃபுல்லாக எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, இரும்பு பித்தாளையில போட்டிருப்பாங்க. பர்னர் ஃபுல்லா எதுல போட்டிருப்பாங்கன்னா பித்தாளையில போட்டிருப்பாங்க. இது ஃபுல்லாமே இரும்புல தான் இருக்கு. இந்த பர்னர் ஃபுல்லாமே இரும்புல தான் இருக்கும். நம்ம வடக்கு நண்பர்கள்ட்ட வாங்கின அடுப்பு ஃபுல்லாமேவும் இரும்புல தான் போட்டிருப்பாங்க. இந்த கண்ணாடி அடுப்போட ஒரு முகத்தை பாருங்க, எவ்வளவு சூப்பரா அழகா இருக்கும் பாத்துக்கோங்க. இதுக்கு இன்னொரு முகத்தையும் பாத்துருங்க. இன்னைக்கு நம்மகிட்ட சர்வீஸுக்கும் வந்திருக்கு. இதுல நானும் சரி சரி கழட்டி எல்லாத்தையும் கழட்டி நம்ம ஃபுல்லா சர்வீஸ் பாத்துருவோம் அப்படின்ட்டு நான் கழட்ட பண்ணான்னு என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, இந்த பாடி ஃபுல்லாமே துருப்பிடிச்சு போச்சு. இந்த இடம் ஃபுல்லாமே இதுல என்ன எதுல போட்டிருக்காங்கன்னா தகரத்துல போட்டிருக்காங்க. இந்த ஃபுல்லாமே தகரத்துல போட்டிருக்காங்க. நம்ம கடையில வாங்கியிருப்போம் 3 பர்னர் அடுப்பு, 4 பர்னர் அடுப்பு கடையில வாங்கியிருப்போம். கண்ணாடி அடுப்பு கடையில வாங்கினோம். அது வந்து ஸ்டீல்ல இருக்கும். ஃபுல்லா சுத்தி ஃபுல்லா ஸ்டீல்ல இருக்கும். அதை நம்ம கழட்டி யூஸ் பண்ணாலும், கழட்டி நம்ம சர்வீஸ் பண்ணாலும் அது சர்வீஸ் பண்ணிக்கலாம், ஈஸியா சர்வீஸும் பண்ணிக்கலாம், இப்போ இது பண்ணிக்கலாம். ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே தகரம் தான், ஃபுல்லாமே தகரம் தான். இது தண்ணி பட்டா என்ன ஆகும், தகரத்துல ஃபுல்லா துருப்பிடிச்சு போகும். இப்போ வந்து இந்த ஸ்க்ரூ பாத்தீங்கன்னா, இந்த பாடி பிடிச்சிருக்கு பாத்தீங்கன்னா, இதுல எதுவுமே இல்லை பாருங்க. இது ஃபுல்லா அப்படியே ஓப்பனா வந்துருக்கு பாருங்க. நம்ம எதுவுமே செய்யல. இந்த இது ஃபுல்லாமே துருப்பிடிச்சு போச்சு. இது ஃபுல்லாமே இதுல வந்து அதிகம் யூஸ் பண்ணிருக்காங்க. 6 மாசம் ஆகுது, ஃபுல்லாமே துருப்பிடிச்சு போச்சு. இதை நம்ம கலட்டி இப்ப நம்ம இப்படி என்ன செய்யறது பாருங்க, ஸ்க்ரூ பாருங்க, ஃபுல்லாமே அப்படியே உள்ளே உட்காந்துருக்கு. ஸ்க்ரூ ஃபுல்லாமே துரு பிடிச்சு போச்சு. ரெண்டு ஸ்க்ரூவையும் பார்த்துக்கோங்க, துரு பிடிச்சு போச்சு. இதுவும் துரு பிடிச்சு போச்சு. நீங்க இந்த அடுப்பு வந்து நம்ம அடுத்து மாட்டவும் முடியாது, இதுல வந்து மாட்ட முடியாது. அதே மாதிரி சின்ன அடுப்பு வந்து ரொம்ப நாளா எரியல, அதனால சின்ன அடுப்பு வந்து தவிச்சு வாங்கினதுல இருந்து எரியலேன்ட்டாங்க. அதனால சின்ன அடுப்பு வந்து அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகல. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்க அடுப்பையும் பார்த்துக்கோங்க, இதையும் பார்த்துக்கோங்க. இது அந்த அளவுக்கு யூஸ் பண்ணாதனால, ஒன்லயே அதிகமா யூஸ் பண்ணாதனால அந்த ஒண்ணு எல்லாமே துரு பிடிச்சு போச்சு. இது அதிகமா யூஸ் பண்ணாதனால கொஞ்சம் இப்பதான் துரு பிடிக்குது. எப்படி ஒரு 4-5 மாசம் இப்போ ஆனதுக்கப்புறம் இதுவும் துரு பிடிச்சு போயிடும். ஆமா மகளே, இது மூலமா நம்ம என்ன சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வடக்கு நண்பர்கள்ட்ட வந்து அந்த அடுப்பு வாங்கியிருக்காங்க. அதாவது ஊருக்குள்ள அந்த தெருவை வித்துட்டு வர வடக்கு நண்பர்கள்ட்ட அந்த மாதிரி அடுப்பு வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். இது மிக்ஸி வீடியோ போட்டிருப்போம். இந்த மாதிரி மிக்ஸி யாரும் வாங்காதீங்க அப்படின்னு போட்டிருப்போம். நம்ம வடக்கு நண்பர்கள்ட்ட வாங்கியிருப்பாங்க. அது வந்து ஒரு நாள் கூட ஓடிருக்காது. அதுக்கு இது பரவாயில்ல. ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் இந்த அடுப்பு ஓடும். உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு 6 மாசம் யூஸ் ஆகும். ஆனா யூஸ் வந்துடும். அது ஓடினதுக்கப்புறம் தூக்கி தான் போடணும் தவிர நீங்க வந்து மறுபடியும் ரிட்டர்னு மறுபடியும் யூஸ் பண்றதோ செய்யறதோ முடியாத நண்பர்களை. ஏன் சொல்ல வரேன்னா, இப்ப தகரம் ஃபுல்லா துருப்பிடிச்சு போச்சு. இந்த ஃபுல் தகரத்தையும் மாத்தணும். இந்த ஃபுல் தகரத்தையும் நம்ம மாத்தி ஸ்டீல்ல மாத்தணும். அதுக்கு உண்டான செலவுகள் வந்து ஆகும், அதிகமாகறதுனால நான் சொல்ல வரேன். அதுக்கு நம்ம ஒரு 1000 ரூபா 500 ரூபா கூட போட்டு நம்ம கடையில உங்களுக்கு தெரிஞ்ச கடையில, உங்களுக்கு யாருக்கு எந்த கடையில வாங்கினா பிரச்சனை, தெரிஞ்ச கடையில வாங்கினா அது ஃபுல்லாமே ஸ்டீல்ல இருக்கும். அந்த அளவுக்கு துரு பிடிக்காது. ஒரு 7-8 வருஷத்துக்கு நல்லா உழைக்கும். அந்த மாதிரி அடுப்பு உழைக்கும். இந்த மாதிரி அடுப்பு வாங்கினீங்கன்னா ஒரு வருஷம் தான். மற்றபடி சர்வீஸும் பண்ண முடியாது. சர்வீஸ் பண்ணா அந்த மாதிரி கையில வந்துரும். கையில வந்துட்டோம்னா நம்ம வந்து அதை இன்ஸ்டால் பண்ண முடியாது. பண்ணோம்னா பண்ணலாம், பண்றதுனால பிரச்சனை இல்லை. இதை மறுபடியும் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணலாம், ஃபுல்லாமே எடுத்துட்டு எல்லாமே மாத்தலாம். அதுக்கு வந்து பட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மறுபடியும் இதுக்கு செலவு வந்து அதிகமா இருக்கும். அதுக்கு நீங்க புதுசு என்ன செய்வீங்க, நீங்க புதுசு வாங்கிடுவீங்க. இதை தூக்கி போடுற தம்பி நான் புதுசு வாங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லிடுவீங்க. அந்த ஒரே ரீசன் காண்டி மட்டும் தான் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த அக்கா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஃபுல்லாவே நான் ரெடி பண்ணணுக்கா அப்படின்னு சொல்றதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அது வாங்கி ஒரு வருஷம் கூட ஆகல, இப்போ எல்லாத்தையும் இதெல்லாம் மாத்தணுன்ற, ஃபுல்லாமே நிக்க மாட்டேங்குது, இதெல்லாம் மாத்தணுன்ற, நான் ஓட்டுற வரைக்கும் ஓட்டுறேன், 2 பேரும் போடுற வரைக்கும் ஓட்டுறேன், மிச்சம் எல்லாத்தையும் கீழே போட்டுக்கிறேன், ஒன் டைம் யூஸ் மாதிரி தான் போட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்காண்டி நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன் மக்களே, நம்ம என்ன செய்யலாம், ஒரு 10,500 கூட போட்டாலும் ஒரு 1500 வாங்கிருக்கான்றாங்க. ஒரு 1000 ரூபா 1500 ரூபா கூட போட்டுட்டு ஒரு 3000 4000 ரூபாய்க்கு புது அடுப்பு, கண்ணாடி அடுப்பு கடையில சூப்பர் அடுப்புலாம் விற்கிது, நல்ல அடுப்பு விற்கிது. அந்த மாதிரி அடுப்பு வாங்கி யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனை வராதுன்னு சொல்ல வரேன்.
இது போல நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே. நமக்கு லைக் போட்டுருங்க. நம்ம மீண்டும் மீண்டும் வீடியோ போடுறதுக்கு நீங்க தான் ஆதரவு கொடுங்க மக்களே. நன்றி மக்களே, வணக்கம்.